வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்த கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை விரும்பாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் தொக்கு மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு நான் ஒரு 10 ரூபாய்க்கு கருவேப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாங்கி வச்சுருக்கேன். இதில் எதுவும் பூச்சிலாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி ஆஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணீர் விட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி பரப்பி அதில் கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றினா போதும். ஒரு கடாயில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, 2 வரமிளகாய், அரை டீஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் சிம்மிலே இருக்கட்டும். கடுகு இந்த மாதிரி 1-2 வெடித்து வந்த பிறகு இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம அலசி ஆஞ்சி வச்சுருக்க கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா சரியாக 3 கைப்பிடி அளவு கருவேப்பிலை இருந்தது. இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் நமக்கு கருவேப்பிலை வறுபட்டால் போதும். இதோடவே கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலோடைய நிறம் மாறாமல் இருக்கும். கடுகு, வெந்தயம், வரமிளகாய், கொத்தமல்லி எல்லாத்தையும் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை கருவேப்பிலை தொக்கு இல்லை கருவேப்பிலை ஊறுகான்னு கூட சொல்லலாம். நம்ம கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதமே இருக்கக்கூடாது கருவேப்பிலையில். அதையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதோட நான் ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா புளி, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. புளியில் நம்ம ஊற வச்ச தண்ணியே அதுக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
கடாயில் 100 கிராம் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து செஞ்சோம்னா தான் நம்ம நாள் பட வச்சுருந்து சாப்பிட்லாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அதோட ஒரு 25 பல் பூண்டு தட்டிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க கிள்ளிட்டு. உங்கள்கிட்ட குண்டு மிளகாய் இருந்தால் கூட தாளிச்சிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த பூண்டு செவக்கிற வரலும் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்து செஞ்சுக்கோங்க. அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை விழுதை இதோட சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அது வரலும் வதக்கி எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்த கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கருவேப்பிலை தொக்கு அல்லது ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி தோசை சூடாக வடித்த சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புல இரும்பு சத்து குறைபாடு, அதாவது ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவு குறைபாடாக உள்ளவங்க இந்த கருவேப்பிலை தொக்கை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்திங்கன்னா நல்லா ரெமடியாக இருக்கும். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரலும் வெளியில் வச்சு அப்படியே சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா ஒரு 2-3 மாதம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். இந்த கடாயிலே கொஞ்சம் ஒட்டி இருந்ததில் நான் கொஞ்சமாக வடித்த சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டை உருட்டி கொடுத்தேன். விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.